சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நம. அமிர்தே அமிர்தவாகினி அமிர்தோத்பவே அமிர்தேஸ்வரி அமிர்தவர்த்தினி அமிர்தவஸ்திரதாயினி அமிர்தம் தியாய சால கதலிபலம் தாம்பூலம் நாரிகேளம் பாட்சியம் துலான்னம் சுத்தனம் சமர்ப்பயாமி. ஓம் சிவாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமः. ஓம் கஜகர்ணிகாய நமः. ஓம் கணக்கச்சாய நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் தூமகேதுவே நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் அனந்த விநாயகாய நமः. ஓம் நித்ய விநாயகாய நமः. ஓம் வல்லபை விநாயகாய நமः. ஓம் சர்வ அனந்த விநாயகாய நமः. நைவேத்தியம் நிவேதயாமி. மந்திர.
ஹாய் டியர்ஸ், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஈவினிங் எடுத்த விளாக் தான் இது. மதியம் வந்து கோவிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. மூணு டைமும் சாமி கும்பிடலையா, அதனால் ஈவினிங்கும் கோவிலுக்கு போயிருந்தோம். கோவிலுக்கு போயிட்டு வர வழியில் இருக்கிற எல்லா கோவில்லையும் சாமி கும்பிட்டு வந்தோம். குட்டி பூசாரி பாருங்க, மணி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. தங்கச்சியோட பேபி விடாமல் கைவிடாமல் மணி அடிச்சுட்டு இருந்தாங்க. மணியை என்கிட்ட கொடுக்கவே இல்லை. அவனோட தூக்கிட்டு தான் நான் மணி அடித்தேன். அதனால தான் இந்த இடத்துல வீடியோ ஷேக் ஆகுது. இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஒரு அழகான அழகான ஒரு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன், வாங்க பார்க்கலாம்.
தாத்தா.
ஆ, எடுத்து.
வீட்டில் மாவு இல்லையா, அதில் மூணு தக்காளி, ரெண்டு மூணு பூண்டு எடுத்து உரித்து தட்டி வச்சுருக்கேன். கொத்தமல்லி ரெண்டே ரெண்டு க்ரீன் சில்லி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து புதினா ப்ளஸ் கறி லீஃப் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம சிம்பிளாக ஒரு டூ மினிட்ஸ் மேகியை விட ஃபாஸ்ட்டாக நம்ம ரெடி ஆகக்கூடிய தக்காளி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நைட்டு மாவு இல்லைன்னா நான் இந்த டிஷ் தான் ட்ரை பண்ணுவேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு சிம்பிளான பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். அவசரத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சதும் கொஞ்சம் கடுகு, கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் பெருஞ்சீரகம், அப்புறம் கொஞ்சமாக க்ரீன் சில்லி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, இதை சேர்த்தலாம். இதுதான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்புறம் ஒரு ஹேண்ட்ஃபுல் புதினா அந்த கறி லீஃப் சேர்த்துக்கலாம். வச்சுருக்க டொமேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த டொமேட்டோ இப்போ வதங்கிறதுக்காக கல் உப்பு சேர்த்து இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். ஸ்மாஷ் ஆகுற அளவுக்கு வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ரைஸ் எடுத்து அளந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த டைமில் கொஞ்சோண்டு வந்து கொரியண்டர் லீஃப் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மின்ட்டில் சேர்த்துட்டேன். அடுத்தது வந்து கொரியண்டர். இந்த கார்லிக், டொமேட்டோ, அந்த கொரியண்டர், அந்த ப்ளஸ் அந்த புதினா, இதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சரில் வரணும். அப்படியே நல்லா க்ரீமியாக கலந்து அதுக்கப்புறம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். எனக்கு ரொம்பவே இந்த ரைஸ் பிடிக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
நல்லா ஸ்மாஷ் ஆகி எண்ணெய்லாம் க்ரீமியாக வந்த டைமில் நீங்கள் பாருங்கள் தக்காளி எப்படி ஸ்மாஷ் ஆகிடுச்சுன்னு. இந்த டைமில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து நம்ம வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே காந்திடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றுக்கு ரெண்டு ரேஷியோவில் நான் நார்மல் ரைஸில் தான் செய்கிறேன். அதனால் ரெண்டு ரேஷியோவில் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த டைமில் வந்து நம்ம ரைஸ் களைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா பெருஞ்சீரகம். இந்த டைமில் நம்ம ரைஸ் எடுத்து வச்சு களைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம சாப்பாடு ரெசிபிக்கான உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். அதனால் ஒரு கல் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. நம்ம ரைஸ் போட்டால் நம்ம அந்த இது கரெக்டாக ஆகிடும். ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு விசில் வச்சுக்கோங்க. எனக்கு மூணு விசில், உங்களுடைய ரைஸோடைய பதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. பாஸ்மதியாக இருந்தால் ஒரு ரெண்டு விசில்லே ஆஃப் பண்ணிடலாம். அதனால் உங்கள் ரைஸ் எப்படி வேகணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எந்த அளவோ அந்த அளவு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், குக்கரை க்ளோஸ் பண்ணிட்டேன். இது நம்ம ஒரு மூணு விசில் விட்டு ஓப்பன் பண்ணி உங்கள்கிட்ட எப்படி இருக்கு நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாப்பாடு ரெடி ஆகி விட்டது. அப்பா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொத்தமல்லியை தூவி விட்டுக்கலாம். எனக்கு நேற்று அவங்க சொன்னது என்னன்னா, நம்ம சாப்பாடை இப்படி அடியிலேருந்து எடுத்து இப்படி உதறி விட்டு அந்த உதறி விடுற இடத்துல தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த கொத்தமல்லியை சேர்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லிலி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Once bye from Pratheepa. Thanks for all. Keep supporting and keep வாட்சிங். Thanks dears.